வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய கருத்து கணிப்புகள் இன்றைக்கி கருத்து கணிப்பில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் ஆதரவு யாருக்கு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கு மக்கள் ஓட்டு போட போகிறாங்க, யாருக்கான செல்வாக்கு அதிகமாக இருக்குது, எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி மக்கள் பிரச்சனைகள் என்ன, அதையும் தாண்டி மக்களை முகம் சுளிக்க வைக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எந்த தலைவரின் மேல் மக மக்கள் கோபமாக இருக்காங்க, கடந்த காலத்தில் வந்து எந்த கட்சிக்கு பெரும்பான்மை இருந்ததோ பெர்சன்டேஜ் ஏறி இருந்ததோ அது இறங்குச்சா இல்லை ஏறுதா, நாம் தமிழருடைய எதிர்காலம் என்னாகும், விஜயுடைய அரசியல் செல்வாக்கு எப்படி இருக்கும், ஏன்னா திமுக வந்து இரநூறை நோக்கி முன்னேறிட்டு இருக்காங்களே அவங்கள எப்படி பார்க்குறாங்க, அதிமுகவை எப்படி பார்க்குறாங்க, அண்ணாமலை எப்படி பார்க்குறாங்க, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களோடு தமிழகம் முழுக்க நம்ம ஒரு கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம், நேற்று மதுரையில் நல்ல மழை, இன்னைக்கு இப்போ கருத்து கணிப்பு நடந்துட்டு இருக்குது மதுரையில். இப்போதைக்கு நம்ம பார்க்குறது வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அது இல்லாமல் கள்ளக்குறிச்சி, இங்கெல்லாம் வந்து நம்ம ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இந்த நாலு மாவட்டங்கள் தான் பார்க்குறோம். இந்த நாலு மாவட்டங்களில் நம்ம பேசுகிறத விட பேசியிருக்காங்க. ஏன்னா இப்போ நான் வந்து கருத்து கணிப்பு அப்படி இப்படின்னு பேசுகிறத விட இப்போ நிறைய சர்வேலாம் வருது. நானே உட்காந்து பேசலாம். தமிழ்நாடு முழுக்க மக்கள் களத்தில் போய் மக்களை சந்திக்கும் போது என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது நமக்கு, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மக்கள் மனது என்ன நினைக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். தொடர்ந்து இதை நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு முதல் முயற்சி இது, சாம்பிளாக பண்ணுறோம் பாருங்கள். இதையும் தாண்டி என்னென்னா என்ன சிக்கல் வருதுன்னா, இங்கே சில இடத்துக்கு நம்ம போகும்போது என்ன நாங்கள் பர்சனலாக பார்த்து என்ன சொல்கிறோம்னா, ஒருத்தர் வந்து இல்லை இல்லை நான் வந்து விஜய்க்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டோம்னா மொத்தமாக அங்கே இருக்க ஒரு நாலஞ்சு பேர் இல்லை இல்லை நாங்கள் விஜய்க்கு தான் ஆதரவு, அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு ஏரியாவில் ஒருத்தர் தான், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போயிடுறது. ஏன்னா அது வந்து சரியாக வர மாட்டேங்குது நம்ம கருத்து கணிப்பில். இது கொஞ்சம் துல்லியமாக ஓரளவுக்காக துல்லியமாக இருக்கணும் அப்படிங்கிறனால எடுக்கிற முயற்சி. முதல்ல இந்த வீடியோ பாருங்கள்.
வருஷம் வருஷமாக மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே ஆண்டுட்டு இருக்காங்க. புதுசாக ஒருத்தவங்க தான் புது மாற்றன்றது உருவாகும்.
நல்லது செய்தால் எல்லாருக்கும் நல்லது தானேப்பா.
அவர் கேப்டனே அவ்வளோ பெரிய கேப்டனே அழிச்சிட்டாங்க, இவரெல்லாம் எந்த மூலிகை?
vijay வந்தால் நல்லது தான், மாற்றம் தெரியும்.
அவர் ஜஸ்ட்டு சினிமாலே இருந்து ஒரு சப்போர்ட்டிவாக யார் நல்லவங்கன்னு இவங்களுக்கு இவங்க கை காமிச்சிருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன்.
மக்களுக்கு நல்லதை செஞ்சால் நல்லது தான்.
அவர் நல்ல ஒரு கூட்டணியாக இருந்தால் கண்டிப்பாக அவர் முதலமைச்சராக ஆவார்.
vijay வந்து மூணு முறை இந்த எலெக்ஷனில் நிற்கணும்.
உதயநிதிக்காக வராருன்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
நூறு ப சதவீதம் அவர் ஆகிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களோட எதிர்பார்ப்பு புதுசாக ஒரு தலைவன் வரணுன்ட்டு தான்.
அதாவது வரணும், இந்த மாதிரி புது ஆளுங்க வந்து வரணும். ஏன்னா இப்போ வருஷம் வருஷமாக மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே ஆண்டுட்டு இருக்காங்க. புதுசாக ஒருத்தவங்க வந்தால் தான் புது மாற்றன்றது உருவாகும். சரி, அதனால் வர்றது நல்ல விஷயம் தான். அவர் வரட்டும், ஓகேங்களா. வந்தால் தான் புதுசாக அவர் என்ன பண்ணுறாருன்றது தெரியும். ஏன்னா போன வாட்டி நம்ம விஜயகாந்த் அவர்களையும் நம்ம கொடுத்துருந்தோம்னா அவர் வந்து ஏன்னா மக்கள் நல்லது பண்ணியிருப்பார். இவர் மாதிரி புதுசாக வரவங்களையும் நம்ம அப்படியே சொல்லி சொல்லி விட்டுட்டா யாரும் வந்து நல்லது செய்ய மாட்டாங்க. அதனால் புதுசும் வர கொடுப்போம் நம்ம. ஏன்னா இத்தனை வருஷம் இருந்து போயிடுச்சு, இனிமேல் வரவங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு இடம் கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துவோம். ஏன்னா எல்லாருக்குமே ஆட்சி மாறும் இல்லையா, அது என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, அது வரட்டும்.
அது நம்மளுக்கு தெரியலண்ணே, அது இப்போதைய சொல்ல முடியாது. ஓகேவா? அது இணையிறது இணையாது அவங்களுடைய கருத்து கணிப்பு, நம்ம அதை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் வரட்டும் வரட்டும், மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அவர் வர வச்சாங்கன்னா வர வைக்கட்டும். மக்கள் கையில் தான் இருக்கு எல்லாமே.
சிஎம் ஆகிறது விஜய்க்கு வாய்ப்புகள் இருக்குமா?
அது வாய்ப்புகள் இருக்குமான்னு இல்லை, இருக்கலாம். எதுவுமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நம்ம எதுவுமே கணிச்சு சொல்ல முடியாது. மக்களை பொறுத்து இருக்கு. மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ vijay வந்து bjp ஏவி விட்டு தான் அவர் வராரு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இப்படி மாறி மாறி போட்டுட்டே தான் இருப்பாங்க. நம்ம எதையுமே இங்கே எடுத்துக்க முடியாது. ஓகேங்களா? என்ன விஷயம் நடக்குன்றது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாம, நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன, சோஷியல் மீடியா என்ன போகிறோம் அதை பார்த்து நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நடந்த விஷயம் என்ன நம்மளுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் லாஸ்ட்டாக பார்க்கலாம் என்ன ஆகுது எது ஆகுதுன்னு சொல்லிட்டு.
நல்லது செய்தால் எல்லாருக்கும் நல்லது தானேப்பா. எல்லாருக்குமே ந- எல்லாருக்கும் நல்லது தானேப்பா.
திராவிட கட்சிகள்லாம் ஒரு பெரிய கட்சிலாம் இருக்கும்போது கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தால் தான் அவர் அரசியல் நல்லதாக நடக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் எதனா இருக்கு?
சிஎம் வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இருபது வருஷம் ஆகணும், இவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாது. ஓகே, அவர் கேப்டனே அவ்வளோ பெரிய கேப்டனே அழைச்சிட்டாங்க, இவரெல்லாம் எந்த மூலைக்கு ஆவார்? கொஞ்ச நாள் ஆகணும் மக்கள், அப்போ தான் அரசியல் வர முடியும். மக்கள் மாற்றம் தேவைப்படுது, இருந்தாலும் கொஞ்சம் உடனே வர முடியாது. கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கூட்டணி வைக்கலைன்னா அவர் டம்மி பண்ணி விட்ருவாங்க. அவர் சினிமாவில் அவருக்கு தொல்லை கொடுக்கறதால உதயநிதிக்காக வராருன்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
அவர் திருமாவளவன் கூட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் வருமா?
அவங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிறாங்களே, வாய்ப்பு அப்படி இருக்காது.
vijay வந்தால் நல்லது தான், மாற்றம் தெரியும். அவர் வந்தாலும் நல்லது தான் செய்வார். ஆ
மக்கள் ஓரளவு இப்ப விஜய்க்கு சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குது. எல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக vijay தான். ஸ்டூடெண்ட்டெல்லாம் vijay தான்.
ம்.
நான் பெரிய பெரியவங்க போடுறாங்களோ இல்லையோ, ஆனால் ஸ்டூடெண்ட்டெல்லாம் vijay தான்.
ம்.
அதுக்கு உண்மை. ஆனால் vijay வந்தால் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது.
முதல்வர் அஹ், முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
ஆ இருக்குது, இருக்கும். ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும்.
மக்களுக்கு நல்லதை செஞ்சால் நல்லது தான். என்ன அவர் வந்து மக்கள் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை செய்யணும்.
ம்.
புதுசாக மாற்றம் வந்தால் நல்லது தான் அது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க, பார்த்த உடனே உங்களுக்கு தோணுது என்னென்னா, தமிழகம் முழுக்க இப்போ நம்ம நாலு டிஸ்ட்ரிக்டில் எடுத்தோம்ல, மக்கள் நிலைமை என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் யார் அப்படின்னா பாருங்க, vijay வந்திருக்காருங்க. ஓரளவுக்கு வந்து பாமரத்தனமான மக்கள் என்ன நினைக்கிறாங்க, விஜயகாந்தாலேயே முடியலைங்க, vijay முடியுமா, ஆனால் நல்லவருங்க vijay, vijay வரணுங்க. அதாவது விஜயால் முடியுமாங்கிற சந்தேகம் மக்கள்கிட்ட இன்னும் இருக்குது, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு மாற்றம் வேணும். நிறைய பேர் நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறோன்னே சொல்கிறாங்க, நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறோம் அப்படின்ட்டு. இன்னும் பெரும்பாலும் நம்ம பார்த்தீங்கன்னா இளம் வயது இப்போ காலேஜ் நமக்கு தெரிஞ்ச இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பெண்கள் காலேஜில் போய் நம்ம எடுக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் போகும்போது விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய்க்கு தான் ஓட்டுன்னு சொல்கிறாங்களோ இல்லையா, நேரில் யாரும் மைக் கொண்டு போனால் பேச மாட்டாங்க. இது ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ இயற்கையிலேயே வந்து என்னென்னா இது ஒரு எப்படி நம்ம பண்ணுறது, ஏன்னா அவங்க முகத்தையும் நம்ம காட்ட முடியாது. சில பேர் வந்து பேசி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிவி, ஏன்னா சன் டிவினா அது மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஜெயா டிவினா அது மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இப்படி வந்து மக்கள் வந்து நிறைய ஒரு மாறுபட்ட கருத்து தான் நம்மகிட்ட பார்க்க முடியுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெரியுது, மக்கள் திமுக ஆட்சியை கொண்டாடவில்லை, அதிமுக ஆட்சியை கொண்டாடவில்லை. இது மட்டும் புரியுது. யாராவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு மக்கள் ஏங்குறாங்க. சரி, இந்த மக்கள் இவ்வளோ தூரம் ஏங்குறாங்களே, யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தால், நீங்கள் நம்ம கேட்டோம், ஏங்க நீங்கள் இதே மாதிரி தான் சொல்கிறீங்க ஒரு மாற்றம், விஜயகாந்துக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்களான்னு. இல்லைங்க, விஜயகாந்துக்கு நாங்கள் ஓட்டு போடலிங்க, நல்ல மனுஷங்க, அப்போ நாங்கள் ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போட்டோம். இந்த பக்கம் அப்போ நாங்கள் கலைஞருக்கு ஓட்டு போட்டோம். ஏன் விஜயகாந்துக்கு ஓட்டு போடல அப்படின்னா, நம்ம அவங்கள பேசுகிறத வச்சு ஒன்று புரியுது என்னென்னா, கலைஞரை அகற்றக்கூடிய சக்தி ஜெயலலிதா அம்மாட்ட, ஜெயலலிதா அம்மாவை அகற்றக்கூடிய சக்தி கலைஞர்கிட்ட இருக்கிறதா மக்கள் நம்புகிறாங்க. அதாவது ஒரு வெகுஜன மக்கள் புரட்சி இருக்குல்ல, இப்போ ரேவந்த் ரெட்டி புதுசாக வந்தார் பார்த்தீங்களா, இலங்கையில் அவுரா வந்தார், அந்த மாதிரியான ஒரு மக்கள் புரட்சி அது எப்போ வெடித்தது அப்படின்னா, நமக்கு நானே எனக்கே பர்சனல் அனுபவம் உண்டு, நான் நேரில் பார்த்தவங்கிறனால சொல்கிறேன். ரஜினிகாந்த் வந்து பொதிகையில் பேசினார், மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முன்னணி தொலைக்காட்சியில் இருந்தேன், அப்போ எங் பயங்கரமான ரெஸ்பான்ஸ். அவருடைய அந்த அந்த வீடியோ வந்து பொதிகையில் டெலிகாஸ்ட் ஆச்சு. என்ன பேச போகிறாரு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் பிரச்சனையாவது, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு திமுக கவர்மெண்ட்டு, திமுக ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ உடனடியாக ரஜினிகாந்த் வந்து ஏர்போர்ட்டுக்கு வராரு. இப்போ மறைந்த தா வெற்றிவேல் கடைசியாக அவர் வந்து அமமுக இருந்தார், காங்கிரஸில் இருந்தார், அவர் மூப்பனார்ட்ட வந்தார். அவரும் கராத்தே தியாகராஜன் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வராங்க. நானும் நான் வந்து அவர் வீட்டில் போய் ரஜினிகாந்த் அன்றைக்கி நான் இப்போ அந்த பேட்டியை நானும் எடுத்ததில் நானும் ஒருத்தன். அப்போ ரஜினிகாந்த் வந்து இதெல்லாம் இஸ்லா இஸ்லாமிய அமைப்புகள் காரணம் இல்லை அப்படின்னு திமுகவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணார். தமாக உருவாகும் போது ரஜினி மட்டும் அப்போ ஸ்ட்ரைட்டாக வந்திருந்தாரு, அவர் தான் முதலமைச்சர். அப்படி தான் தமிழ்நாடு இருந்தது. அதை தவற விட்டுட்டார். அந்த மாதிரியான மக்கள் புரட்சி இப்போ இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அது விஜயா யாருன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு விஜயை ஒரு ஆல்டர்னேட்டிவாக பார்க்குறாங்க. இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தது வந்து இந்த இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி, எது இந்த ஆதவ ஒரிஜினல்லாம் பேசுகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஊரில் எடுத்தோம். இந்த ஆதவ ஒரிஜினா பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, விசிகாவும் மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விசிகா தேமுதிக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக, vijay. இதில் குறிப்பாக நிறைய பேர் சொல்கிறாங்க vijay வந்து துணை முதலமைச்சராக போகிறாராம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக போகிறாராம். இது பெரும்பாலான மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. அது வந்து ஊடகங்கள் கிளப்புற விஷயமா இருக்கட்டும், மக்கள்கிட்ட போய் அது சேர்ந்துருக்குது. அது நல்லா இருக்குங்க, மக்கள்லாம் பெரும்பாலும் ரசிக்கிறாங்க அதிமுக தாவாக்கா. ஏன்னா தாவாக்கா அப்படிங்கிறது திமுகவுடைய ஊழலை சொல்கிறது அப்படி தான் பேசுகிறாரு. ஆனால் மக்கள் அதிமுக இன்னொரு ஊழல் கட்சியான அதிமுகவோட vijay கைகோத்துனா கைகோத்தா கூட அவங்க ஓட்டு போட தயாராக இருக்காங்க. இதுதான் நம்ம முன்னாடியே சொன்னோம். நம்ம மக்கள் பார்வையில் மக்கள் வந்துங்க திமுக வீழ்த்தணும் யார் இன்னைக்கு பெருசாக அப்படி தான் பார்க்குறாங்க. இன்னொன்று, எவ்வளோதான் நீங்கள் நல்லது பண்ணாலும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள்கிட்ட அந்த கோபம் இருக்கிறத பார்க்க முடியும். ஏதோ ஒன்று. இப்போ நம்ம நான் சொல்கிறது இந்த விழுப்புரம் இதெல்லாம், ஏன்னா விழுப்புரம் ஆக்சுவலாக நம்ம போகிற மாதிரி இருந்தது. இந்த மழை வெள்ளத்தில் நம்ம நம்ம போகல. இப்போவே மதுரையில் வந்து க நேற்றெல்லாம் கேமராமேன் சொல்கிற எடுக்க முடியுது சார், பட் நிறைய மழை பெய்யுது, இல்லைன்னா நேற்றே இந்த ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் விஜய்க்கான கருத்து கணிப்பு நம்ம பார்க்கும்போது இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் கள்ளக்குறிச்சி ஆகட்டும் சரி, இன்றைக்கி சென்னை காஞ்சிபுரம் ஆகட்டும் சரி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே இந்த வார்த்தை சொல்கிறாங்க. பொது பொதுவாக மக்கள்கிட்ட காமனாக ஒரு பேச்சு, யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும், vijay ஆ வந்தால் நல்லா தான்ப்பா இருக்கும், நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கே போகணுன்னா திமுக கட்சி ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் போனீங்கன்னா திமுக காரங்களாம் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு. அது வந்து சரியான கருத்து கணிப்பாக இருக்காது. வெற்றி vijay வெற்றி கழகத்துக்கு பக்கத்தில் அங்கே ரசிகர் மன்றத்தில் போய் கேட்டால் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம அப்படி கேட்கல. நம்ம கேட்குறது ரொம்ப படித்தவங்க இல்லை, மிக மிக பாமரத்தனமான மக்கள்கிட்ட போய் கேட்குறோம். ஏன்னா படித்தவங்க ஓட்டு போட வரமாட்டாங்க, பாமரத்தனமான இருக்கவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அதனால் அவர்களை தேடி தான் நம்ம பார்த்தோம். இதே நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா படித்தவங்க, ஒரு நல்ல ஒரு நடுத்தர மக்கள், இவங்ககிட்டலாம் கேட்டோம்னா அவங்க கொஞ்சம் புள்ளி விவரமாக பேசுவாங்க. நடுத்தர மக்கள் விடுங்க, உயர்தர மக்கள். ஆனால் இன்றைக்கி ஓட்டு போடுறவங்க யார்? பெரும்பாலும் வந்து நடுத்தர மக்களும் ஏழை மக்களும். அவங்கள தான் நம்ம டார்கெட் பண்ணணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட சென்னையாகட்டும் தென் சென்னையாகட்டும் எல்லா இடத்துலையும் இந்த குரல்கள் கேட்க முடியுது. என்ன குரல்? திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியும் பெருசாக வந்து இவங்க இவ திமுகவுக்கு மாற்று அதிமுக அப்படின்னு மக்கள்லாம் ஏற்றுக்கல. புதுசாக ஒருத்தர் வரணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயோட நடவடிக்கைகள் விஜயோட நடவடிக்கைகள் இந்த பனையூரில் வந்து சாப்பாடு போட்டது, இங்கே கூட்டு வந்து சாப்பாடு போட்டார்ல, அதை வந்து பெருசாக மக்கள் வந்து இப்போ மிஸ்டேக்காக நினைக்கல. இன்னொன்று, விழுப்புரத்துக்கு அவர் நேரடியாக போயிருக்கணும் அப்படின்னு நம்மளும் சொன்னோம், நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து போயிருக்கணும்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அதனால் இவரை பிடிக்கலங்கிற மாதிரியான எண்ணம் மக்கள்கிட்ட இல்லை, இதனால தான் மக்கள் பிடிக்கணுன்ட்டு. ஆனால் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும் அப்படின்னு சில மக்கள் சொல்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மக்களிடம் ஒரு ஒருவர் வரமாட்டாரா அப்படிங்கிற ஏக்கம் இருக்குது. அந்த ஏக்கத்தை தீர்த்துக்கூடிய தீர்த்து வைக்கக்கூடியவர் விஜயா அப்படின்னா அது காலம்தான். இப்போதைக்கு வந்து அப்படி இருக்காங்க, வந்தால் நல்லாயிருக்கும். அதோட அவங்கள ஓட்டு சாவடியில் போய் ஓட்டு போட வைக்க வேண்டியது விஜயோடைய அடுத்த கட்ட செயல்பாடு தான். இப்போ வந்து எலெக்ட் தேர்தல் வைத்தால், இப்போ தேர்தல் ஆஸ் யூஷுவல் இப்போ அப்படியே தேர்தல் வச்சா திமுக மாதிரி தான் நமக்கு தெரியுது. அது ஒன்று உண்மையை சொல்லணும், திமுக மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பிரச்சனைட்டு இருக்குங்க. நிறைய மக்கள்கிட்ட கேட்கும் போதுங்க அதிமுக அவங்களுக்குள்ளே அடிச்சிட்டு இருக்காங்கப்பா, இந்த வார்த்தை இன்னும் இருக்குதுங்க, இது எடப்பாடி மாற்றியே ஆக வேண்டும், இன்னும் இருக்குதுங்க, இன்னும் இருக்குதுங்க, இன்னும் இருக்குதுங்க, அவங்களே ஒரு அடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சிக்காரரே ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்காதீங்க, ஆனால் வந்து எங்களுக்கு திமுக கூட்டம்லாம் விருப்பம் இல்லை, வேறு எது பார்க்கணும், அந்த ஒரு பேச்சு விடுதலை சிறுத்தைகள்கிட்டே இருக்குது.
vijay வந்து மூணு முறை இந்த எலெக்ஷனில் நிற்கணும். எடுத்த உடனே முதலமைச்சர் ஆக முடியாது. ஏன்னா விஜயகாந்த் சார் அவர்களோட வந்து இதுக்கு மட்டும் டபுள் மடங்கு கூட்டத்தை காட்டினார். மக்கள் சேர இடம்லாம் உனக்கு அரசியல் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா இரண்டு கட்சி பெரிய கட்சி தமிழ்நாட்டில், ஒன்று திமுக, ஒன்று admk. அது பிரிஞ்சு போச்சு admk. அதனால் admk வாழ்ப்பு கிடையாது. ஒன்று திமுகவுக்கும் modi வந்து modi க்கும் தான். modi வந்து தமிழ்நாட்டில் காலை வைக்கலான்னு பார்க்க காலை வைக்க முடியாது. அதனால் vijay வந்து அதில் கூட்டினே போனால் vijay மவுசும் போயிடும். ஏன்னா bjp வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஜாதி கலவரம், இந்தியாவிலேயே வந்து ஜாதி கலவரம். இவர் வந்து வளர்கிற வயசு இப்போ வந்து முத முறை உச்சி இருக்காரு. ரஜினிகாந்த் கூட வரான் வரேன்னு வராத போயிட்டார். காரணம் என்ன கேட்டால் இந்த bjp தான் அவர் வரல ஓப்பனாக. இவர் வந்து வந்துட்டு துணிஞ்சு வந்துட்டார். ஆனால் மூணு முறை இவர் வந்து எல்லாரையும் மக்கள் மனதில் பதவி ஆகணும். ஒரு தொழிலாளி, ஒரு வீடு, இன்னும் ஒரு நிறைய அவர் வந்து அனுபவம் வேணும். அவருக்கு அனுபவம் பத்தாது. நான் கூட போய் பேசலாம், மைக்கை பிடிச்சின்னு பேசிடலாம். மைக்கை பிடிச்சிலாம் பேசி அரசியல் அவ்வளோ சீக்கிரம் குதிக்க முடியாது. அது பின்னாடி விளைவுகள் நிறைய இருக்குது. தமிழ்நாடு ஆடுறது வந்து விளையாட்டு கிடையாது. நம்ம குடும்பத்தை நம்மளே ஆள முடியாது இப்போ பெரிய சூழ்நிலைக்கு. அதனால் ஒரு தமிழ்நாடே கட்டி திறமை வேணும்னாக்கா அதுக்கு வந்து நல்ல அனுபவம் வேணும். அந்த அனுபவம் இருந்தால் தான் அரசியலில் வந்து வர முடியும். நான் சொல்கிறேன் நீ சொல்கிறேன்றதெல்லாம் குதிக்கல அவர். ஆனால் வந்தால் நல்லதாக இருக்கும் எங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அவர் வரணும், மூன்றா கட்சா வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அவருடைய வாழ்ப்பு, அவர் கூட இருக்கிறவங்க, ஒரு மாவட்டம் வட்டம், அவங்க என்ன சொன்னால் தான் செய்வார். இப்போ வந்து திருமாவளவன் கூட்டணி வருவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. அவர் வர முடியாது. ஏன்னா அவர் ரெண்டு முறையும் திமுகவில் தான் எம்பியாக இருக்கார், எம்எல்ஏ இருக்கார். சிஎம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வைகோ அவரும் கை கோட்டாங்க, மூணு பேர் மூணு கையை பிடிச்சாங்க. அந்த அம்மா அந்த கையை துப்புரு விட்டாங்க, இவர் வைகோ இந்த பக்கம் விட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே திமுகவில் வந்து அன்றைக்கி ஒரு எம்பி ஆகிறார். அவர் வந்து மேலே சபையில் உறுப்பினர் ஆகிறார். திமுக விட்டு இவங்க போனால் இவர் எங்கேயுமே இதுவாகுது, அவ்வளோதான். அதனால் அவர் வரமாட்டார். ஏன்னா அவருக்குன்னு ஒரு கெத்து இருக்குது. வந்து அம்பேத்கர் இயக்கம் வச்சுக்கிறது ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில். ஒன்று போவார், அவர் போய் சேர்ந்துட்டார், அவர் தம்பி பார்க்குறா போல். ரெண்டாவது இவர் இன்னைக்கு டா டா டெவலப்பாக இருக்கா போல். அதனால் இவர் இதுலேயே இருந்தாருன்னா நல்லா இருக்கும் இவருக்கும். vijay வந்து வர்றாருனாக்கா அவரோட தனிப்பட்ட கருத்து, அவர் கூட்டணி வச்சுக்கிறாரு வைக்கல வந்து அவங்க வந்து எலெக்ஷன் டைம் தான் தீர்மானிப்பாங்க. இப்போதைக்கு வந்து இளைஞரை பிடிக்கணும், மக்களை பிடிக்கணும். மக்களை ஒரு பாதிக்கப்படுற அந்த இடத்துக்கு நேரடியாக போனவர். பேட்டி கொடுக்கறது பெருசு கிடையாது. இப்போ நேரடியாக போனோம். அந்த இடத்துல போய் இவர் மீ மாநாட்டில் கூட ஒரு ஆறு பேர் இறந்தாங்க. அது கூட ஒரு ஒன்றும் அறிக்கை விடல.
இதெல்லாம் வந்து ஸ்பாட்டுக்கு போகணும். நம்ம வந்து அடுத்த கட்ட நான் காலை வைக்கிறோம்னாக்கா அங்கே ஸ்பாட்டுக்கு போய் பார்த்து அந்த வீட்டுக்காரருக்கு ஒரு நன்றி, ஒரு ஆறுதல், அது கூட சொல்ல அவர்.
ம்.
அதுதான் மன வருத்தம் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என்னை வந்து நான் பக்கா திமுக, நான் பக்கா திமுக.
ம்.
ஏன் vijay வரணுன்னாக்கா ஒரு மாற்று கட்சி வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்த போட்டி வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் இவருக்கும் தான் அந்த மாதிரி வாழ்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஸ்டாலினுடைய முதலமைச்சராக அவருடைய இது முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் அவர் அப்பா மாதிரி ஆகிட்டார். இப்போ இப்போ இவருக்கும் vijay வயசுக்கும் இவர் வயசுக்கும் போட்டி இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் இனிமேல். admk கிடையாது, திமுக ஒன்று, admk vijay. bjp வந்து ரெண்டு பேருமே ஆனால் அனுசரித்து போகிறோம் கிடையாது. bjp வந்தால் நம்ம அவ்வளோதான், நம்மளாம் மகாராஷ்டிரா, குஜராத், பீகார், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி தான் போயிடணும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சேர்ந்துட்டான். இங்கே ஒரே ரேஷன் கார்டு ஒரே இதுன்றாங்க. அது வந்து நடைமுறைக்கு வராது. இப்போ நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இப்போ நீ ஒரு பீகாரில் போய் நம்ம ஒரு குடும்பம் ஃபேமிலி குடும்பம் பண்ண முடியாது. அங்கே போய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் அவன் இங்கே வந்து பண்ணுறான். அதனால் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல முறை கொண்டு வரணும்.
சரிண்ணா.
இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, நன்றி.
ஓகேண்ணா, நல்லா இருக்கு. நன்றிண்ணா.
அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூக மக்களிடையே திமுகவுக்கான ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது இந்த க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். சரி, அந்த வாக்கு அதிமுகவுக்கு போகணும், அதான் இல்லை, அதை மெட்டீரியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிமுக இல்லை. அதே மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அந்த அவர்களுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவரே இல்லைங்க ஐயா பண்ணுறதெல்லாம் சிலதெல்லாம் தப்புங்க, சும்மா பாட்டுக்கு இடஒதுக்கீடு ஆரம்பிக்கிறாரு, முதல்ல இதே தான் சொன்னார். அந்த கோபம் இருக்குதுங்க. முதல்ல இருந்த ஓட் பேங்க் அன்புமணி ஐயாவுக்கோ ஐயாவுக்கோ இந்த தடவை கிடைக்கும் நமக்கு தோணலை. சரி, தமிழ்நாடு முழுக்க நம்ம கருத்து கணிப்பு எடுக்க ஆரம்பித்தோமே, நாலு டிஸ்ட்ரிக் எடுத்திருக்கோமே, இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் நமக்கு தெரிய வைக்க வச்சது என்ன ஃபைனலாக? vijay அவர்களுக்கு இப்போ இந்த ஏபிபி ஆனந்தம்னு ஒரு ஒரு பெரிய நெட்வொர்க் அவங்க ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சு சதவீதமானதுக்கு விஜய்க்கு ஆதரவு இருக்குது, என்டிஆர் போல் எம்ஜிஆர் போல் பெரிய லெவலுக்கு வருவார், அவங்க கருத்து கணிப்பு. இன்னொரு பக்கம் சத்தியம் டிவி கருத்து கணிப்பு. சத்தியம் டிவி கருத்து கணிப்பில் மண்டலம் வாரியாக போடுறாங்க, இந்த மண்டலம் அந்த மண்டலம் அந்த மாதிரி நம்ம நோட்டீஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட மக்கள் டிக் பண்ணிடுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக பேசுறதுக்கு தான் மைக்கேல் தயங்குறாங்க. நம்ம என்ன யோசிச்சோம்னா, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள் vijay டிக், அது வந்து இம்பேக்ட் இல்லைங்க. அவங்க நிறைய பேசணும். பாருங்கள், ரெண்டு பேர் இருக்காங்க, இவர் என்னங்க பண்ணார், இவங்க என்ன பண்ணாங்க, vijay வரட்டுங்க, vijay ஏங்க வந்து விழுப்புரம் போல், அப்படி அவங்கள பேசினாதான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும். ஆனால் பெரும்பாலானவர்களுடைய கருத்து விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க, விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க, எடுத்தவொன்னு அடி வாங்குவார், ரெண்டு பர்சன்ட்டில் அடி வாங்குவான்னு நம்ம நிறைய பேர் பத்திரிகையாளர் அந்த மாதிரிலாம் யாரும் சொல்லலை. அவருக்கு ஒரு மா விஷயம் இருக்குங்க, விஷயம் இருக்குங்க, விஷயம் இருக்குங்க. இந்த விஷயங்கள் விஜய்க்கு பலம். ஆனால் இது மட்டுமே போதாது, இதுக்கு மேலே விஜயுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில கூட விஜயை பற்றி பர்சனலாக நிறைய விஷயம்லாம் பேசுகிறாங்க.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கிற வார்த்தை தான் ஞாபகத்துக்கு. ஒவ்வொருத்தருடைய பர்சனல் வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, அதாவது எம் ஆர் ராதா சொல்கிற மாதிரி கருத்து சொல்கிறவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை ஆராயிரம் அந்த மாதிரி தேவையில்லாமல் ஒருத்தருடைய பர்சனலாக அவர் அங்கே போனார் இங்கே போனார் இதெல்லாம் பேசலாங்க. அப்போது எல்லாத்த பற்றியும் பேசலாம். இன்னொன்று, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு போனார் அப்படிங்கிறதுக்காக அவரை பற்றி எவ்வளோ அவதூறு. உண்மையிலே சொல்கிறேன், யார் கிளப்பினாலும் அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஜெயலலிதா அம்மாவை பற்றி பேசாத விஷயமா கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதா அம்மாவை பற்றி கலைஞர் திமுக பேசாத விஷயமா? கலைஞரை பற்றி ஜெயலலிதா அம்மா பேசாத விஷயமா? அவர் எப்படி திருவாரூர் வந்தாருன்னு பேசாத விஷயமா? விஜயகாந்தை பற்றி குடிக்கிறார் குடிக்க எவ்வளோ பெரிய பிரச்சனை, விஜயகாந்தை பற்றி பேசாத விஷயமா? எந்த தலைவரை பற்றி இங்கே பேசாமல் இருக்காங்க? அவங்களுடைய பின்புலத்தை பற்றி பேசாமல் இருக்காங்க. சீமானை பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்லவே வேணாம், அது எல்லாரும் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மக்கள்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு வெகுண்டு எழுந்து போய் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவான, அவங்களுக்கு தெரியுங்க, நாம் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் வந்து கருத்து போடுறவங்க கூட திமுக ஆதரவாளர்கள் நிறையா கருத்து போடலாம். அதுக்காக நான் என்னுடைய கொள்கையை மாற்றிக்க முடியாது. நம்மளுடைய கொள்கை என்ன, மறுபடியும் நம்ம தொடர்ந்து இதான் நான் சொல்லுவேன். நான் பேசும்போது நான் சரியாக பேசுகிறேன்னா தப்பாக பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இப்போ சில பேர் வந்து நான் அங்கே பணியாற்றினேன் இங்கே பணியாற்றினேன் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி எது வரைக்கும் சொன்னதில்லை. அது வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய என்னுடைய பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து நான் இன்னொன்று சொல்லிட்டேன், மூப்பனார் அவர்களிடமும் உண்டு, சங்கரையா அவர்களிடமாகட்டும், இல்லை எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் ஆகட்டும், இல்லை வந்து திமுகவில் மிக முக்கியமான தலைவர் இப்போ இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்களாகட்டும், அதிமுகவில் இருக்கவங்க ஆகட்டும். எனக்கு அதிமுகவோட திமுகவில் தான் நிறையா இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிறைய பேரோட பழக்கம் உண்டு. இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அது வேற, தனிப்பட்ட அது வேற, நம்ம பத்திரிகையில் இருந்தோம் அது வேற. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லுவேன் நிலவரம் என்னன்னு சொல்லணும்ல. ஒரு பக்கம் டங்ஸ்டன் பிரச்சனையில் திமுகவும் தப்புங்க அதிமுகவும் தப்புன்னு உண்மையை தான் சொல்லணும். திராவிட மாடல் ஆட்சி சூப்பர்னு நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? அதிமுக ஆட்சி சூப்பர்னு எப்படிங்க சொல்ல முடியும்? vijay சூப்பராக பண்ணுறான்னு எப்படிங்க சொல்ல முடியும்? விஜயும் அதானி மேட்டரில் தப்பு பண்ணுறாரு, சொன்னோமா இல்லையா? நம்ம தான் சொன்னோம் vijay தப்பு தாங்க அதானி மேட்டரில், நேரடியாக போய் இறங்கியிருக்கணுங்க. அவர் ஆயிரம் காரணம் சொல்கிறாரு, ஆனால் இறங்கியிருக்கணுங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூடிய டங்ஸ்டன் பிரச்சனையில் விஜயோட நிலைப்பாடு என்ன சொல்லியிருக்கணுங்க. அங்கே இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்களுக்கும் அவருக்கும் இடையே கூட சரியாக அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் vijay தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து சொல்கிறோம், vijay கட்சி நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறோம், எடப்பாடி நல்லா இருக்கணும்னு தான் பேசிகிட்டு இருக்கோம், திமுக அடுத்த ஆட்சிக்கு வரணும் நல்லது பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சொல்கிறது நம்ம கடமைங்க. அதோட ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அவங்களுடைய உரிமைங்க, அதில் யாரும் நம்ம தடை பண்ண முடியாது. மற்றபடி விஜய்க்கான செல்வாக்கு இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக செல்வாக்கு இருக்குது. மாற்று கருத்தில் vijay பார்த்து திமுக வேற பயப்படுதுன்னா கண்டிப்பாக பயப்படுது. எடப்பாடி ஏன் அமைதியாக இருக்காரு? vijay கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். ஏன் வந்து vijay மறுத்துட்டார்ல, இவங்க சொல்ல வேண்டியதானே? விஜயோடலாம் எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவு இல்லை எக்காலத்து சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டாங்க vijay. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து எடப்பாடிக்கு தான் vijay தயவு தேவை, விஜய்க்கும் எடப்பாடி தயவு தேவை. எப்போ திமுக அடுத்து ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நாளைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயோட நிலைமை என்னங்க? அப்போ vijay என்ன முடிவு எடுப்பார் கடைசி கட்டத்தில்? இப்போதைக்கு இல்லை. அப்போ காலம் மாறலாம், எதுவும் நடக்கும். இன்னொன்று சீமான். சீமானை பற்றி நம்ம நிறைய ப சீமானை பற்றி பேசினோடனே நம்ம பேசின தொண்ணூறு சதவீதமான பேர் நம்ம கேமராமேனே சொல்கிறார், சரி யாரை கேட்டாலும் அது வேலைக்கு ஆகாதுங்க, நல்லா தாங்க இருந்தார், சரியில்லைங்க, அவர் பேசுகிறது தப்புங்க, vijay பற்றி அவர் பேசியது தவறுங்கிறாங்க. அப்புறம் வந்து ரஜினியை சந்தித்தது கூட பெருசாக இம்பேக்ட் இல்லை vijay. அப்புறம் வந்து அவர் வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸர் கூட சண்டை போடுறது, இதெல்லாம் இன்னொன்று அவர் பேசுகிற இது யாராவது இருந்தால் இருங்கப்பா போங்க பார்ப்போம், இதெல்லாம் வந்து வெகுஜன மக்கள் ரசிக்கலை. இந்த மாதிரி விஷயங்களை அவர் பேச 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 அவருக்கான இறங்குமுகம் தான் அதிகமாகுது. இப்படி பார்க்க போனால் இன்றைக்கி எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக. இந்த பக்கம் எதிர்கட்சிகள் அதிமுக தாவாக்கெல்லாம் சேர்ந்தால் திமுக கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. vijay பெரிய அளவுக்கு எடுபடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்த வரைக்கும் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதை அடுத்த கட்டத்துக்கு vijay கொண்டு போவாரா இல்லையாங்கிறது காலம்தான். ஏன்னா ஒருத்தர் நல்லா ஓப்பனிங் நல்லா இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. சில பேர் ஓப்பனிங் நல்லா இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இன்றைக்கி ஓப்பனிங் நல்லா இருக்குது vijay, அதனால் vijay நல்லா இருக்கணும், பரவாயில்ல. bjp திட்டுற அதையும் மக்கள் சொல்கிறாங்க, bjp திட்டுறாரு, திமுகவை திட்டுறாருங்க, யாருங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது, இந்த அளவுக்கு நல்லா தைரியமாக பேசுகிறாரு சார். இன்னொன்று வந்து நம்ம ஆதவர்ஜுனாக்கு அப்புறம் பேசல, அதனால் ஆதவர்ஜுனா பற்றி எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கு இனிமேல் தான் மதுரை எல்லாம் பேசியிருக்காங்களா அதை பற்றி தெரியும். இப்போதைக்கு நம்மளுடைய கருத்து கணிப்பின் பிரகாரம் திமுக தான் நம்பர் ஒன் இப்போதைக்கு. ஆனாலும் விஜயை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டத்தோடு தான் வருகிறார். அடுத்தடுத்த செயல்பாடுகள் அவர் கட்டமைப்பை மேம்படுத்தி அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தமிழ்நாடு உற்று கவனிக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுகவுக்கு அதிமுகவை விட vijay ஒரு த்ரெட்டாக இருப்பாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதுக்கு மேல் விஜயோடைய செயல்பாடு தான் திமுகவை ஆட்டி பார்க்குமா இல்லை திமுக உயரம் போகுமாங்கிறது தெரிய வரும். மறுபடியும் சொல்கிறோம், திராவிட மாடல் ஆட்சியில் மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்கிறது ஒரு மாயை தான், அப்படிலாம் யாரும் இல்லை. அதற்காக இந்த ஆட்சி போகணும், வெகுஜன மக்கள்லாம் போய் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவம்லாம் இல்லை, கோபம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அது வெகுஜனமாக கோபமாக மாற்ற வேண்டியது vijay அவர்கள் அதிமுகவுடைய பொறுப்பு. மாற்றுகிறார்களாங்கிறது பார்ப்போம். மறுபடியும் இன்னொன்று சொல்கிறோம், அண்ணாமலை அண்ணாமலை அந்த bjp சொல்கிறோம்ல, இப்போ எழுதி சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க. எந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்டாலும் சரி எழுதி வச்சுக்கோங்க, bjp போன சதவீதம் இருக்குல்ல அதெல்லாம் இந்த வரவே வராது. இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் அவங்க வாங்க போகிற அடி அண்ணாமலை மேலே கூட இப்போ மக்களுக்கு பர்சனலாக பெருசாக ஒரு ரியாக்ஷன் இல்லை. ஏன்னா ஒரு ஆள் அங்கே போயிட்டு வந்தார், அவர் அப்படி தான் பொய்யே பேசுவார், நிறைய பேர் இப்படி பேசுகிறாங்க. அதே மாதிரி தமிழிசை இந்த அம்மா வந்து கவர்னர் பதவியை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து மினிஸ்டர் பதவிக்கு ஆசைப்பட்டு நின்றுச்சு, நடு ரோட்டில் நிற்கிறியா, இப்படி தான் நிறைய கலோக்கியில் இப்படி தான் பேசுகிறாங்க. ஹெச் ராஜா அவரை பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. இந்த கட்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப மோசமாக, அதாவது ரொம்ப அந்த கலோக்கியில் பேசுவாங்க, அந்த மாதிரி பேசுகிறது முதல்ல bjp, ரெண்டாவது நாம் தமிழர் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன, இவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட்டு. எடப்பாடி சண்டை, திமுக கொஞ்சம் ஊழல் பண்ணுதுங்க, குடும்ப ஆட்சியெலாம் கொண்டு வராருங்க. vijay அவர் நான் வரணுங்க, பட் வந்து இனிமேல் செயல்பாடு தாங்க. இதனால் வந்து இதுதான் இன்றைக்கி மார்க்கு. அடுத்தடுத்த வீடியோவை நம்ம வந்து இது நிறையா பண்ணுவோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு சமரசம் இல்லாமல் நிறையா செய்தி சொல்கிறோம். எங்கள் நாங்கள் சரியாக செய்கிறோமா தப்பாக செய்கிறோமா, இன்னொரு எங்களுடைய வீடியோ பற்றி நிறைய கமெண்ட் போடுங்க. நீங்கள் தப்பாக போட்டாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். நான் பேசுகிறத இவ்வளோ நேரம் கேட்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன தான் மோசமான கமெண்ட் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிடுறீங்க, ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.